இன்னும் கொஞ்ச நேரத்தில் சென்னையில் சிவானந்தா சாலையில் தமிழக வெற்றி கழகத்தோட எல்லா மாவட்ட செயலாளரும், அதாவது சென்னை பேஸ் பண்ண எல்லா மாவட்ட செயலாளரும் ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க எஸ்ஐஆரை எதிர்த்து. ஸோ அதில் நிறைய முறைகேடுகள் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. நேற்று கூட விஜய் அண்ணனோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று ஸ்டேஜ் போடும்போது பர்மிஷன் கொடுத்த காவல்துறை திடீர்னு மிட் நைட்டில் வந்து ஸ்டேஜ் ஏன் போடுறீங்க, இவ்வளோ பெருசாக ஏன் போடுறீங்க, மூணு அடிக்கு மேலே போடக்கூடாது, அதாவது நாலு அடி ஸ்டேஜ் தான் இருந்து ஒரு அடி கம்மி பண்ண சொல்லி ஒரே ப்ளஷர். நைட்டு பன்னெண்டு மணிக்கு அதாவது போட்ட ஸ்டேஜை அவுக்க வச்சு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஸ்டேஜை போட வச்சுருக்காங்க. ஸோ நைட்டெல்லாம் மாவட்ட செயலாளர் அவர்கள் தூங்காமல் அந்த இடத்துல வெயிட் பண்ணி அதை முடிச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடக்க போது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும், அதாவது இங்கே சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஸோ ஒவ்வொரு ஜங்ஷனில் பண்ணுறாங்க. யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு தெரியல நைட்டு காவல்துறையால். ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம சேனலில் நம்ம இது ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச அப்புறம் அதை பற்றி பேசுவோம். ஸோ நீங்கள் இந்த ஆக்டிவிட்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா யோசிச்சு பாருங்கள், மிட் நைட்டு வந்து அதை அவுக்க வச்சு அதுக்கப்புறம் வேறு ஸ்டேஜ் திரும்ப போட வைக்கிறாங்கன்னா ஸோ எந்த அளவுக்கு, அதாவது ஒரு அடி ஜாஸ்தியானதுக்கே இவ்வளோ பிரச்சனைகள்னா ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறது? ஸோ இதை பற்றி நீங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு மாசான ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றி கழகம் பண்ணுறது மட்டும்தான், அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஸோ உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோட டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருப்பு. முடிஞ்ச அளவுக்கு ஆர்ப்பாட்டத்தை லைவ் கவரேஜ் பண்ண பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.